காலமும் நேரமும் கனிந்து வந்துள்ளது. வாய்ப்பை பயன்படுத்தி வாகை சூட வாழ்த்துக்கள். வெற்றி வேட்பாளருக்கு வாழ்த்துக்கள்.
வணக்கமுங்க. தொடர்ந்து ஈரோடு நந்தாஸ் வீலாக்ல தேர்தல் சம்பந்தமான நிறையா வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. இப்போ நாம பார்க்க போறதுங்க, ஈரோடு நாடாளுமன்றத்திற்கு திமுகவின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள திமுகவின் மாநில இளைஞரணி துணை செயலாளர் மரியாதைக்குரிய கே.இ.பிரகாஷ் அவர்கள் உங்க சொந்த ஊரான காணியம்பாளையம், ஈரோடு மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் இருக்குது காணியம்பாளையம். காணியம்பாளையத்துக்கு வந்தாங்க. தன்னோட தாய் தந்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. குறிப்பாக இந்த ஊரில் மரியாதைக்குரிய கே.இ.பிரகாஷ் அவங்க வந்தது ஊர் பொதுமக்கள்லாம் உற்சாக வரவேற்பு கொடுத்தாங்க. அதைத்தான் நாம் இன்னைக்கு நம்ம ஈரோடு நந்தாஸ் விழாக்கில் பதிவு பண்ணியிருக்கிறோம். வாங்க பார்க்கலாமுங்க.
காலமும் நேரமும் கனிந்து வந்துள்ளது. வாய்ப்பை பயன்படுத்தி வாகை சூட வாழ்த்துக்கள். வெற்றி வேட்பாளருக்கு வாழ்த்துக்கள்.
வந்துட்டீங்களா? சரி சரி சரி. வாங்க வாங்க. ஆமாங்க, அதான் வந்தையா? சரி வாங்க வாங்க. ஆமாம் ஆமாம், நன்றி மாமா. அப்படியே வந்துட்டீங்க. சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து தேர்தல் களம், குறிப்பாக ஈரோடு நாடாளுமன்றம், திருப்பூர் நாடாளுமன்றம், நம்ம கரூர் நாடாளுமன்றம், நாமக்கல் நாடாளுமன்றம், தொடர்ந்து தேர்தல் களங்களை நம்ம ஈரோடு நந்தாஸ் விழாக்களை பார்க்கலாம். இதே வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜ் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சுவாரஸ்யமான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.